Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Kottiswarasan அவர்கள். சார் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாநில அரசியலும் பரபரப்பாக போகுது, தேசிய அரசியலும் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் இந்த சபாநாயகர் இந்த ஜூன் இருபத்தி நாலு இருபத்தாறு எப்படா வரும், ஏதாவது ஒரு ஒரு முடிவு வராதா, ஒரு எதிர்பார்ப்பு வருமானு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி சார்பில் சபாநாயகர் ஜெயிக்கணும்னு இல்லை, குறைந்தபட்சம் கூட்டணி கட்சிக்கு கொடுத்துருவாங்களா, சந்திரபாபு அவர்களுக்கோ nitishkumar அவர்களுக்கோ கட்சியிலேருந்து ஒரு இது வந்துட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ வரையும் தகவல் வரையும் புரந்தேஸ்வரியை கொடுப்பாங்க, கொடுத்து சந்திரபாபு நாயுடு ஆஃப் பண்ணுவாங்க, என்டிஆருடைய டைரக்ட் பிளட்டு, என்டிஆருடைய பொண்ணையே கொடுத்துட்டோம், அதை எதிர்த்து அவங்க வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா என்டிஆருக்கும் துரோகம் பண்ணாரு, என்டிஆர் பொண்ணு வரையும் தடுக்கிறாருன்னு பாலகிருஷ்ணாலேருந்து பல பேரை உள்ளே வச்சிருக்கிறாங்கன்னு எதோ இது எல்லாமே ஊக அரசியல் தான் வச்சுக்கோங்களேன். சபாநாயகராக பாஜக கூட்டணி கட்சி கொடுக்குமா? கூட்டணி கட்சிகளை அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு தாங்கன்னு கேட்பாங்களா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க நண்பர். பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த ஆட்சி வந்ததுலேருந்து த்ரீ பாயிண்ட் ஓ வந்ததுலேருந்து ரொம்ப கவனமாக ஒரு சில விஷயங்களை கையாளுறாங்க. உதாரணத்துக்கு நாம் வந்து கேபினெட்லேருந்து ஆரம்பிப்போம். வழக்கமாக கசியக்கூடிய செய்திகள் நமக்கு டெல்லியிலிருந்தோ இல்லை மற்றவர்கள் மூலிமா வரக்கூடிய யார் யாருக்கு எந்தெந்த இலாக்கா அமைச்சர்ன்றதே நமக்கு வந்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் எடுத்துக்கிச்சு.
ம்
அதாவது மோடி வந்து இத்தனாம் தேதி பதவி ஏற்றுக்கிறாரு, முடிஞ்சிச்சு, அது ஒண்டி தான் செய்தி. அடுத்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கிணத்துல க கல் போட்டால் எப்படி இருக்கும் அமைதியாக, அதுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை இருந்தது. எதுக்கு இதை நான் சொல்கிறேன் இந்த நேரத்தில் அப்படின்னா, ரொம்ப காதுங்காதும் வச்ச மாதிரி நவுத்துறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் நமக்கு மெஜாரிட்டி இல்லை, நம்ம வந்து கொஞ்சம் வல்னரபுளாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால ஃபஸ்ட்டு என்ன வந்து செய்தினா, நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி அப்படின்ற மாதிரி செய்தி வந்துச்சு.
ம்
சந்திரபாபு நாயுடு குறைஞ்சது நாலு அமைச்சர் வாங்குவார், nitishkumarும் ஒரு நாலு அமைச்சர் வாங்கிடுவார்.
ஆமாம், பதினாறு.
இவங்களுமே வந்து ஒரு இருபதுலேருந்து இருபது அமைச்சரவை வந்து கேட்பாங்க கூட்டணி கட்சிகள். ஷிண்டேவும் கேட்பாரு, அதுக்கப்புறமா வந்து பவன் கல்யாணுக்கும் எதனா செய்யணும், அஜித் பவாரும் கேட்பாருன்ற மாதிரிலாம் இருந்தது.
அஜித் பவார். அஜித் பவார்
ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வழக்கமாக எப்படி கிள்ளி கொடுக்குறதோ அந்த மாதிரி கிள்ளி கொடுத்து அவருக்கு உண்டான அந்த அரசியலை வந்து மோடி அவர்கள் செஞ்சிருக்கார். அப்போ அமைச்சரவை பதவிகளிலே இவ்வளவு கராரா, இவ்வளவு தெளிவாக யாருக்கு என்ன செய்யணுமோ நான் அவ்வளோதான் செய்வேன், அதுக்கு மேலே நான் ஒரு துரும்ப கூட எக்ஸ்ட்ரா தரமாட்டேன் அப்படின்றத பிரதமர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய பிரதமர் வந்து எதிர்கட்சிக்கு சபாநாயகர் கொடுத்தா ஜனநாயகம் நல்லா இருக்குமே, ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சி தாவறதை தடுக்கலாமே, விவாதங்கள் நல்லா நடக்கலாமே, மக்கள் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் இன்னும் பேசலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய பிரதமர் அல்ல.
அவர் வந்து ஒரு சர்வாதிகார போக்கு, நான் நினைக்கிறது நடக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மனநிலையில தான் பத்து நிமிஷம் இப்போ பத்து வருஷம் ஆண்டார். இப்போ பத்து வருஷம் ஆண்டவரோட குணாதிசயம் எப்படி உடனே மாறும்? அவரோட அவரோட நடவடிக்கை வேணா ஒரு சிலது வந்துட்டு விட்டு கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா இன்னைக்கு கூட்டணியில வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷும் இருக்கிறாங்க. ஆனா அதை தாண்டி அவரோட அவரோட குணம்ன்றது ஒன்று இருக்குல்ல, கூட இருந்தவங்களே நிறைய இடத்துல அவர் காலி பண்ணியிருக்கிறார். ஐயா அத்வானி ஆகட்டும், முரளி மனோகர் ஜோஷி ஆகட்டும், அது மாதிரி அவர் அவரை சேலஞ்சு பண்றவங்களோ இல்லை அவர் எதுக்கு வேணாம், அதாவது சிவராஜ் சிங் சௌஹான் முதலமைச்சரா வேணாம், ஆனா நான் ஆளுகிற பொழுது பாராளுமன்ற உறுப்பினருக்கு நின்னா சீட்டு அதிகமாக கிடைக்கும், அதனால மத்திய பிரதேசத்துல நிக்கணும், அதுக்கப்புறம் எங்க இவருக்கு இப்ப பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஆயிட்டாலும் நமக்கு சிக்கலா ஆயிடுமே, ஏன்னா அவரும் ஒரு டால் லீடர் இன்னைக்கு மாமாஜி சிவ சிவராஜ் சிங் சௌஹான். அதனால அவரையும் தூக்கி அமைச்சரவை பதவியில இன்னைக்கு வச்சு அவங்களோட அந்த சட்டம் இருக்கு, அமைச்சர் பதவி இருந்துட்டா அது வேணுன்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கூர்ந்து கூர்ந்து ஸ்டேட் லெவல்ல காலி பண்றது.
ஸ்டேட்ல அவர் ஹோல்ட காலி பண்றாரு.
அப்ப இதெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் சபாநாயகர் பதவியில இன்னும் ரொம்ப கூர்ந்து கவனிப்பாங்க. காரணம் என்னன்னா, ஒரு கட்சியை உடைக்கணும், இவங்க பண்ணியிருக்கிற விஷயத்தை திருப்பி பண்ண முடியாது. சிவசேனாவை உடைச்சாங்க, என்சிபியை உடைச்சாங்க, அதிமுகவை பிளந்தாங்க, அந்த மாதிரி வேலைகள்லாம் இனிமேல் செய்ய முடியாது. அந்த சபாநாயகர் பதவி கையில இருந்தாதான் இந்த மாதிரி அரசியல் தகுடு தத்துவம் வேலை, ரெசார்ட் பாலிடிக்ஸு, குதிரை வேற அரசியல்லாம் பண்ண முடியும்.
ம்.
அப்போ அதற்கு நீங்க சபாநாயகர் பதவி இன்னைக்கு நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க, இல்லை ஜனநாயகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க அதை இன்னைக்கு இழந்துட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வேற மாதிரி வரும்ன்றது அதை நல்லா அவங்க தெரிஞ்சவங்க. அதனால கடைசி நிமிஷம் வரலும் நிதிஷுக்கோ இல்லை சந்திரபாபு நாயுடுக்கோ சபாநாயகர் பதவியை கொடுக்கக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஒருவேளை வேற வழியே கிடையாது, சந்திரபாபு நாயுடு ஒத்த காலில் நிற்கிறாரு அப்படின்னா அப்போ நீங்க சொன்ன அந்த கார்டை தூக்கி போடுவாங்க, நாங்கள் பரந்தேஸ்வரி அவர்களுக்கு கொடுக்குறோம், உங்களுக்கு தேவை ஆந்திரால இருந்து ஒரு முக்கிய பொறுப்பு, அவங்க ஆந்திரா தானே, தெலுங்கு தானே பேசுறாங்க, உங்க சொந்தக்காரங்க தானே, அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை, கட்சி பாஜக தானே, அதான் அங்க பிரச்சனை.
ஆனா கட்சி பாஜக தானே.
இதெல்லாம் சொல்லுவாங்க சந்திரபாபு நாயுடு கிட்ட சொல்லுவாங்க, ஏங்க நான் சொன்னாலும் கேட்க போறாங்க, நீங்க சொந்தக்காரங்க, என்னை விட உங்களுக்கு அவங்க பழக்கம், நீங்க தெலுங்குலயே பேசிக்கலாம், நானாச்சும் வந்து இங்கிலீஷ்ல ஆள் வச்சு பேசணும் அப்படின்லாம் அப்படியே சொல்லி சிரிச்சு கிரிச்சு டீ காப்பி கொடுத்து காரம் தெலுங்கு சென்டிமெண்ட்லாம் பேசி கீசி ரெண்டாவது அதை பண்ணுவாங்க.
தெலுங்கு சென்டிமெண்டா இது பண்ணுவாங்க.
மூணாவதா நடக்கிறதுக்கு சாத்தியம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒருவேளை போட்டி வேட்பாளர் யாருன்னா ஒருத்தர் போட்டு இந்திய கூட்டணியில் இருக்கவங்களாம் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற அந்த மனநிலைக்கு வந்து அந்த மூன்றாவது சொல்கிற அந்த சாத்தியம் இருக்குது. ஆனால் அது சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரிகிறது.
மூன்றாவதுனா இந்தியா கூட்டணியை சொல்றீங்களா?
இந்தியா கூட்டணி மூலமாக ஒரு அதாவது என்டிஏ ஆதரவும் இந்திய கூட்டணி ஆதரவு பெற்ற ஒரு காமன் வேட்பாளர் சபாநாயகராக வருது, அது வந்து மூன்றாவது சாத்தியக்கூறு.
ம்.
இப்போ ஒருவேளை வந்து நிதிஷ் கட்சியில் ஒருத்தரை முன்னிறுத்துறோம், நிதிஷ் சொல்றாரு இல்லை இல்லை எனக்கு இதுதான் வேணும், எனக்கு ஆல்ரெடி வந்து கொடுத்தது வந்து ஒன்று கால்நடைத்துறை, இன்னொன்று வந்து விவசாய பிரிவு, அந்த மாதிரி கொடுத்துருக்கிறீங்க, அந்த அமைச்சரவை பதவி என்னன்னு தெரில, என் கூட இருக்கிறவங்களுக்கும் தெரில, அவங்களுக்கும் தெரில, மகாராஷ்டிரத்துலேயும் கூட்டணி
ம். ம். அவரால் ரயில்வே வாங்கிடுவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க நிதிஷ். பீகாரிகள் எப்பவுமே ரயில்வேல கண்ணா இருப்பாங்க.
ரயில்வேல கண்ணா இருப்பாங்க. நானும் கூட வந்து அது மாதிரி ரயில்வே துறை அவர் கேட்பார் நினச்சேன். பட் இவர் செங்குத்தாக நின்றுட்டார்ல.
ம்.
அதாவது பிரதமர் வந்து நம்ம வந்து இனிமேல் கொஞ்சம் கஷ்டம் அது இதெல்லாம் நம்ம பேசணும். பட் ரிசல்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது என்னன்னா, இது பிடிங்க, இதை வச்சுக்கோங்க. இதை நல்ல பயங்கரமான அந்த குஜராத்தியிலிருந்து வரவங்களுக்கே அந்த வியாபாரத்தன்மை நன்றாக இருக்கும்.
ஆமாம்,
அது வியாபார யுக்தின்றதா இல்லை பேச்சு திறமையான்றதுல நிதிஷ்குமார். ஆனால் ஒண்ணுங்க, இப்போ இந்த ரவுண்டில் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, ஆனால் கேட்டது எதுவுமே கிடைக்கல அப்படின்ற அந்த விரக்தி நிதிஷ்குமார் அவர்களுக்கு இப்போ இருக்கு.
கண்டிப்பா இருக்கும். மக்களே பேசுறா, என்னடா இவங்க ஒண்ணுமே வாங்கல இவங்க.
ஒண்ணுமே வாங்கல.
இல்ல, நம்ம YouTube தம்ப்நெயில் கார்டெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, நாயுடு கையில் பிரதமர், மிரட்டிய நிதிஷ், பதட்டத்தில் அமித்ஷா.
ஆமா,
எப்பா பேருக்கு தான் மோடி பிரதமர் போல.
அந்த அந்த தம்ப்நெயிலுக்கும் பேட்டிக்கும் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இருக்காது. சரி, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அரசியல் என்ன நடக்குமோ அது இன்னும் சம்பந்தம் இல்லாமல் நடக்குது. எல்லாம் நாங்க ஒரே தாய் பிள்ளை. அதாவது ஆனா ஒண்ணுங்க என்னன்னா, கண்டிப்பா நிதிஷ் அவர்கள் வந்து கடும் கோபத்துல இருக்கிறாரு. இன்னொன்னு, இந்த மூன்று சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து காங்கிரஸ் கட்சியையோ இல்லை பாஜகவோட அந்த அடுத்த அஞ்சு வருஷத்தோட அந்த ஆட்சியை வந்து முடிவு செய்ய போகுது. அதனால அதை பார்த்துட்டு கூட அவர் முடிவு எடுப்பார். கண்டிப்பா வந்து நிதிஷ் அவர்கள் வந்து கொடுக்கறத கொடுங்க, வாங்கிட்டு போறேன் ஐயா, ஐயா ஓபிஎஸ் எப்படி என்னை சேர்த்து விட்டா போதும், நான் துணை பிரத முதலமைச்சராக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரி நிலைப்பாடுக்கு நிதிஷ் போக மாட்டார். அவர் கண்டிப்பா மாத்தி செயல்படக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு தான் அவர் போவார்.
ம். ஓ, நிதிஷ் கொஞ்சம் த்ரெட்டன் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா பண்ணுவார், கண்டிப்பா பண்ணுவார் நிதிஷ்.
ம் ம்
ஏங்க அவருக்கு அதாவது பிரதமர் மோடி அவர்களுக்கு உயரிய பதவியை தகுதியானவர்களுக்கோ இல்லை எதிர்கட்சிகளுக்கோ இல்லை முக்கியஸ்தர்களுக்கோ கொடுத்து பிரதமர் மோடிக்கு பழக்கம் இல்லை.
ம் ம்
அதே மாதிரி முக்கியமான பதவியை வாங்கி பெறாம சாதாரணமா அரசியல் பண்ணி நிதிஷ்குமாருக்கு பழக்கம் இல்லை.
ம்
இப்போ அடுத்தது வந்து முத பிரதமர் தேர்தல் முடிஞ்சு போச்சு, நீங்க பிரதமரா உட்காந்துட்டீங்க, நான் என்னவா இருக்கேன்? இப்ப தோத்து போகுதுன்னு வச்சுக்கோங்க பீகார் தேர்தல் அடுத்த வருஷத்துல. அப்போ என்ன நான் என்ன பண்றது?
என்னுடைய இடம் என்ன?
நான் முதலமைச்சரும் கிடையாது, முக்கிய இலாக்காலையும் எனக்கு எதுவும் கிடையாது, அப்ப நான் என்ன பண்றது? இப்ப நான் அந்த அரசியல கேட்பேன்ல. ஒருவேளை எல்லா இந்திய கூட்டணியில் இருக்கவங்களாம் சேர்ந்து ஆர்ஜேடியை கன்வின்ஸ் பண்ணி தேஜஸ்வியா, எப்பா முதலமைச்சர் பதவி அவருக்கே விட்டு கொடுக்கலாம், அவர் முதல்வராக இருந்துக்கிட்டோம் நிதிஷ், அதுக்கு பதிலாக நன்றி கடனா செஞ்ச பாவத்துக்கு காரியமா விட்டு ஓடினாரு. அவர் தான் இந்த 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 இந்திய கூட்டணின்றது ஒன்று உருவாருந்தது அவருடைய கருத்து பிறப்பு தான். அதனால அவர் திருப்பி வந்துட்டோம். இதை இங்க வந்து ஆட்சி மாற்றமோ இல்லை இது நமக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம், நீ அங்கே லோக்கலில் விட்டு கொடுன்னு சொல்லி பேசினாங்கன்னா, பஞ்சாயத்து பேசினாங்கன்னா நிதிஷ் ஏன் ஒத்துக்க மாட்டாரா என்ன? ஒத்துக்குவார். நீங்க வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துலையும் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்
சந்திரபாபு நாயுடு காட்டுவாங்க பாருங்க, நாயுடு வந்து அங்கேயும் முதலமைச்சராக இருந்தார், டெல்லியிலையும் பவர்ஃபுல்லாக இருக்காரு.
ம்
உங்களை வந்து மூன்றாவது இடத்துல தானே வச்சிருக்கிறாங்க, பன்னெண்டு தானே வச்சிருக்கீங்க, இந்த பன்னெண்டுக்கு அங்கே மரியாதை இல்லை, ஆனால் நாங்கள் கொடுக்குறோன்னு கூப்பிட்டா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நிதிஷ் அவர்கள் அரசியலில் இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்க அந்த மாறி மாறி தன்மை படைத்தவர் தானே
ஆமாம், அது மாறுறவர் தானே. இந்தியா கூட்டணியை உருவாக்குனவர் அவர் தானேங்க.
அவர் தான்.
ஆ ம்
அப்புறம் அதை விட்டு ஓடினவரும் அவர் தான். அதனால அவர் இப்போ கான்ஃபி காங்கிரஸ் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, அவர் அவர் வந்துருவார், சந்திரபாபு நாயுடு தான் வருவாரா என்ன ஏதுன்ற அந்த டவுட் இருக்கு. நிதிஷை பொறுத்தவரையிலும் அவர் வந்துருவாருன்ற மாதிரி தான் பார்க்குறாங்க.
ஓ, இந்தியா கூட்டணிக்கே. ம்
அவங்க வந்து அதாவது இங்கே பிரச்சனை என்னன்னா, இந்த இனிமேல் இந்த ஜனநாயக படுகொலை, தேர்தல் கரெக்டாக நடந்ததா, தேர்தல் ஆணையம் ஒழுங்காக நடக்குமா, அதெல்லாம் மறந்துட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் கட்சி இப்பொழுதே ஆரம்பிச்சிடும் வேலையை. அது அடுத்த மூணு சட்டமன்ற தேர்தல், ஜார்க்கண்டு, உங்களுக்கு மகாராஷ்டிரா, ஹரியானா, இந்த மூணு சீட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களோட எண்ணோட்டம், அவங்களோட அந்த அரசியல் தான் வந்து அடுத்த வருஷத்துக்கு உண்டான அரசியலை நடத்தும்.
மகாராஷ்டிரா உடனே வரப்போகுதுல்ல,
மகாராஷ்டிரா வந்து உங்களுக்கு அக்டோபரில் வரணும், நவம்பர் டிசம்பரில் வந்து ஜார்க்கண்டுக்கும் ஹரியானாக்கும் நடத்தணும்.
அக்டோபர்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளே இந்த மூணுத்தையும் முடிச்சாகணும்.
ம்
நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரே நேரத்தில் அறிவிக்க மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி அதை விரும்பாது, பயப்படும்.
ம் ம்
மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்து இவங்க வந்து முப்பது சீட்டு ஜெயிச்சிட்டாங்க. யாரும் இந்திய கூட்டணியில். உத்தவ் தாக்கரே என்ன சொல்றாரு, இந்த கூட்டணி இப்படியே தான் போகுது, இந்த மாதிரி இதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரத்பவார் வந்து முதலமைச்சர் ஆகணுன்ற அந்த ஆசை அவருக்கு இருக்கிற மாதிரி வெளிப்படுத்தலை. காங்கிரஸ் கட்சியும் வந்து மகாராஷ்டிரத்தில் முதலமைச்சர் வந்து தான் ஆகணும். இன்ஃபேக்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியும் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஆசையோ நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது வரல. அப்போ உத்தவ் தாக்கரேவே முதலமைச்சராக முன்னிறுத்துறதுக்கு இந்த சைடு இந்திய கூட்டணியில தயாரா இருக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லை. பாராளுமன்றத்துல நாற்பத்தி எட்டுல முப்பது ஜெயிக்கிறாங்க அப்படின்னும் போது அதை நீங்க அப்படியே அந்த சைடு நீங்க கன்வெர்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து ஆட்சி மாற்றத்தை உறுதி செஞ்சுக்கணும்.
ம் ம்
ஒன்றும் எதுவும் பெருசா பண்ண வேணாம், இதை திருப்பி அப்படியே கண்டினியூ பண்ணும். இன்னொன்னு, இந்த கூட்டணி அப்படியே மெயின்டைன் ஆயிட்டு இந்த விகிதாச்சார ஸ்ட்ரைக் ரேட் இன்னும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த கூட்டணி அப்படியே மெயின்டைன் ஆனாலே போதும்.
அதுவும் ஏன் அப்படின்னா நடந்தது வந்து பாராளுமன்ற தேர்தல், மோடி அவர்கள் பாப்புலர் லீடர் தென் ராகுல் காந்தி அப்படின்றது ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு சில இடத்துல அது வேலை செய்துள்ளது. ஆனா இப்போ சட்டமன்ற தேர்தல் வரும்போது உத்தவ் வேணுமா வேணாமா நீங்க சொல்லுங்க.
ம்
நானும் வந்து பால் தாக்கரேவோட வாரிசா இல்லையா, இந்த சேனாவை போலி சேனான்னாங்க, எது ஒரிஜினல் சேனா நீங்க முடிவு பண்ணுங்கன்னு உத்தவ் அதை களமா வைக்கிறாரு.
ம்
அப்ப காங்கிரஸும் என்சிபியும் இறங்கி வேலை செய்யுதுன்னா அப்ப அங்க ஆட்சி மாற்றம் உறுதி. இப்ப ஆட்சி மாற்றம்
அது மட்டும் இல்ல, மக்கள் செல்வாக்கை நிரூபிச்சு முதலமைச்சராக இருக்கிற உத்தவ் தாக்கரே.
உத்தவ் தாக்கரே
இப்ப இவர் ஷிண்டே வந்து மக்கள் செல்வாக்குல ஜெயிக்கலையே, சபாநாயகரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு நீதிமன்றம், மோடி, ப பட்னாவிஸ் பின்னாடி கத்தி வச்சு இப்படிதானே அவர் ஆனாரு.
கரெக்டா சொன்னீங்க. அதை அதை வச்சு பார்க்கும்போது என்ன ஆயிடும்னா அப்ப மகாராஷ்டிரா பிரச்சனை, ஹரியானா ஆல்ரெடி மோடி அவர்களை முன்னிறுத்தி நிற்கும் போதே அஞ்சுக்கு அஞ்சு, பாதிக்கு பாதி.
ம் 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 ம்
ஜார்க்கண்ட் ஒண்டி தான் எப்படி போகுதுன்னு தெரியல. ஒருவேளை இவர் ஜார்க்கண்டினுடைய தலைவர் முக்தி மோர்ச்சா தலைவர் சோரன் உள்ள இருக்கிறதுனால ஹேமந்த் சோரன் வெளியில வராரு, இல்ல பிரச்சாரம் மாறுது, இல்ல மக்கள் அதை எப்படி பாக்குறாங்க தெரியல.
ஆனா கொடுக்கலையே, ஜாமீன் அவருக்கு கொடுக்கலையே. ஹே, இவருக்கு தானே கொடுத்தாங்க, கெஜ்ரிவாலுக்கு கொடுத்தாங்க, அவர் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஜாமீன் கொடுக்கல, கெஜ்ரிவால் கொடுத்தாங்க, அவருக்கு கொடுக்கல.
ஆ
அது வந்து இப்போ தேர்தல் இல்லை, இனிமேல்ட்டு அது ஜாமீன் இனிமேல் கொடுப்பாங்கன்னு நான் நம்பல. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அந்த ஸ்டேட்டுமே வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு ஒரு கேக் வாக் இருக்காது.
ம் ஆனால் மக்களவையில் ஓரளவு ஓட்டு வாங்கினாங்களே பாஜக.
அந்த ஸ்டேட்லையுமே எப்படி போகுதுன்னு
எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஒரு எங்க மாநில முதலமைச்சரை வச்சுட்டாங்க, அதனால அது மக்கள் செல்வாக்கு இருக்கு, இப்போ பிஜேபி பழி வாங்கலாம், நம்ம பழி வாங்க பழி வாங்க மக்கள் செல்வாக்கு ஏறப்போகுது சோரனுக்கும் கெஜ்ரிவாலுக்கும். நாங்க அப்படி நடக்கலையே. இடி
இல்லை, அது அது நடக்கலை. கரெக்டான அது இன்டர்வென்ஷனு. அது என்னன்னா அங்கே கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்கள் ஊழலில் மாட்டிக்கிட்டாங்க.
ஆ ம்
அதுக்கப்புறம் சரி, மக்கள் வந்து ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க. நீங்கள் பிஜேபியை பூச்சாண்டி காட்டிக்கிட்டு நீங்கள் ஊழல் பண்ணீங்க, நீங்கள் லஞ்ச லாவண்யம் பண்ணீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுவும் இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா ஜார்க்கண்ட் வா வாக்காளர்கள் எப்படின்னா ரொம்ப ரொம்ப சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள்.
ம் ம்
அதாவது கட்சி இந்த கட்சி வேணும், ஆனா அந்த கட்சியோட தலைவனை நாங்க தோப்படிக்கோன்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி ஹேமந்த் சோரன் அவர்களோட தகப்பனாரே அந்த மாதிரி தோக்கடிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
கட்சியை ஜெயிக்க வைப்பாங்க, ஆனா அந்த கட்சியில இருக்கிற அந்த முக்கிய தலைவர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க மீது ஊழல் குற்றச்சாட்டு, நீ தோத்துரு, எனக்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வேணும், ஆனா நீ வேணாம் அப்படின்ற அளவுக்கு பகுத்து பார்க்கிற தன்மை படைத்தவர்கள்.
ம் பர்டிகுலரா அப்ப நீ தோத்துரு, ஆ எவ்வளோ ஒரு பகுத்து பார்க்குற பார்வை. ஆ
அதனால அவங்க எப்படி போடுவாங்கன்றது, அதனால தான் நான் மகாராஷ்டிரத்தையும் ஹரியானையும் வந்து இந்திய கூட்டணிக்கு நல்லா இருக்கும்ன்றேன்.
ம்
ஜார்க்கண்டை பொறுத்தவரை நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற அந்த புள்ளிக்கு நம்ம போறோம்.
ம்
பட் கல்பனா சோரன் அவர்களோட பிரச்சாரம் வந்து முன்னைய விட இன்னைக்கு கொஞ்சம் எடுபட்டு இருக்கு.
ம் அது பிரியங்காலாம் கட்டி பிடிச்சி என் தங்கச்சின்லாம் சொன்னாங்க.
கொஞ்சம் ஒரு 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 தங்கச்சின்லாம் சொல்றாங்க. ஒரு ஒரு அதாவதுங்க உடம்பெல்லாம் வேர்த்து போய் திபு திபு திபுன்னு ஓடுது அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணும்போது. அவங்க அவங்க வந்து ஒரு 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 முதலமைச்சரோட மனைவி, ஒரு ஒரு பணக்கார வசதி படைத்தவர்கள் தன்மை மாதிரி இல்லை.
ம் ம்
அவங்க வந்து அந்த ஆதிவாசி மக்கள் கிட்ட, அந்த வனத்துக்கு சொந்தக்காரர்கள் கிட்ட வந்து உங்களுக்கு உண்டானவங்க நாங்க, உங்க நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தரை தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி பண்றாங்கன்ற மாதிரி பிரச்சாரத்தை வைக்க, அது சட்டமன்ற அது பாக்குறோம் நம்ம.
நான் உன் சொந்தக்காரன். அது சட்டமன்றத்தில் எடுபடும், சட்டமன்றத்தில் எடுபடும்.
எடுபடுதான், எடுபட்டுதுன்னா மூணுக்கு மூணு ஒரு வேளை இந்திய கூட்டணி ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா இப்ப அங்க வந்து அண்ணனுக்கு என்ன செய்வீங்கன்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க பிஜேபி.
ம்
அவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிரச்சனை. அதனாலதான் சபாநாயகர் பதவி ரொம்ப முக்கியமா இதெல்லாம் கணத்துல கணத்துல வச்சுதான் அவங்க கணக்கு பார்ப்பாங்க.
ம் ம்
அதனால வந்து சிக்கல்கள் வந்து நிறைய இருக்கு, ரெண்டு சைடுமே பிரச்சனை இருக்கு. அதாவது ஏ அதாவது நம்ம வந்து நிம்மதியா ஜாலியா இருக்கலாம், இத்தாலி போகலாம், ரோம் போகலாம், ஜெர்மனி போகலாம் அப்படின்ற மாதிரி பிரதமர் அவர்கள் போக முடியாது.
ம்
நம்ம தான் தொண்ணூத்தி ஒன்பது நூறு வந்துட்டு நம்ம இப்போ சுயேட்சைகளோட சப்போர்ட்டோட, அதனால நம்ம இந்த அரசு ஆமா இந்த இந்த அரசியல் ஒண்டி போதும் அப்படின்றதுனால பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், இப்போ ஒரு மூணு நாள் ஏறிடுச்சே.
இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது லடாக்ல ஜெயிச்ச ஒருத்தர், மீரான்னு நினைக்கிறேன் அவர் பேர் ஒருத்தர், அதுக்கப்புறம் பாட்டில்னு ஒருத்தர் மகாராஷ்டிரத்துல இருக்கிறாரு, அப்புறம் பீகார்ல பப்பு யாதவ், இது இல்லாமல் இன்னும் ஒரு மூன்று நாலு சுய சுயேட்சை கா வேட்பாளர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் இந்திய கூட்டணிக்கு சப்போர்ட் பண்றோம்.
ம் ம் ம்
மூணு பேர் வெளிப்படையாக போய் சந்திச்சு சொல்லிட்டாங்க.
ம்
இன்னும் ஒரு மூணு பேர் வந்து ஆட்கள் கிட்ட நாங்கள் வந்து அவங்களுக்கு தான் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கோன்றாங்க. அப்போ இந்த ஆறு சுயேட்சைகளுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்திய கூட்டணிக்கு இன்னும் வரக்கூடிய காலங்கத்துல நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம் பொலிட்டிக்கல் கிளைமேட்டை ஸ்மெல் பண்ணுறாங்க.
பொலிட்டிக்கல் கிளைமேட் காஜ் பண்றாங்க.
ம் ம்
ஏன்னா இவர் வயது முடிந்து விட்டது, மோடி அவர்களுக்கு வயது இருக்காது.
ம் ம்
ரெண்டு முறை தாண்டி மூணாவது முறையாக அவர் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஏதோ வந்து சரியா சரியா பண்ணலை கர்நாடகத்துலேயும் தெலுங்கானாலையும் காங்கிரஸ், அதனால கைமிட்டு போயிடுச்சு. மூன்றாவது முறைலாம் வரதுக்கு சாத்தியமே கிடையாதுன்றது அவருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதனால அப்போ காங்கிரஸ்க்கு வந்து ஒரு ஏறுமுகம் இருக்கும்.
ம்
அப்போ நம்ம இப்பத்திலிருந்து அதுக்கு உண்டான களத்தை செட் பண்ணின்னு போகணுன்ற மாதிரி தான் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ம்
இது காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒருவேளை ஆட்சியை மாற்றணும் அப்படின்னா அது வந்து பண்ணலாம். பட் இங்கே காங்கிரஸோட பிரச்சனை என்னன்னா, அந்த வியூகம் அமைக்கிறதுல நிறைய இடத்துல கோட்டை விடுறாங்க.
அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்பவே அவங்களோட பேச்சாளர்கள் பேசுறாங்க. அப்படி பேசக்கூடாது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சில சேஞ்சஸ் வரணும்னா அதுக்கு உண்டான அந்த பாதையை நோக்கி போகணும். அடுத்தது இந்த வருஷத்துல நமக்கு மூணு தேர்தல். அடுத்தது பிப்ரவரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெல்லி சட்டமன்ற தேர்தல் வருது. இப்போ டெல்லி சட்டமன்ற தேர்தலில் கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் அங்கே சேர்ந்து நின்னா வேலை ஆகலை, அதனால தனித்தனியாக தான் நிற்க போறாங்க. அப்போ காங்கிரஸ் டெல்லியை கைப்பற்றுறதுக்கு உண்டான அந்த வேலையும் பார்க்கும். அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டாக நீங்கள் பிடிச்சிட்டே வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடும்னா உங்களுக்கு ராஜ்யசபால எந்த பில்லு வந்து அதில் டிஃபீட் ஆகிடும்.
ஆமாம், ராஜ்யசபா டோட்டல்.
ஒன்று ராஜ்யசபா டிஃபீட்டு த்ரூ. அப்போ எதுவாக இருந்தாலும் லோக்சபா தான். எதுவாக இருந்தாலும் லோக்சபான்னும் போது ஒருவேளை காங்கிரஸ் கட்சிக்கு பிடிக்காத தீர்மானங்களோ இல்லை சட்டங்களோ இல்லை மக்களுக்கு உவாத ஒரு சில நடவடிக்கைகள் எதனா வருதோ அதை ராஜ்யசபால தோற்கடிக்கலாம். கூட இதெல்லாம் பார்க்கும்போது இந்த டெவலப்மெண்ட்லாம் பார்க்கும்போது அதிருப்தியில் இருப்பாங்க இல்லைங்களா?
ம்
இப்போ நிறைய பேர் வந்து எம்எல்ஏவா இருந்தவங்க உத்தரப்பிரதேசத்துல பிஜேபிலையும் சமாஜ்வாடியிலையும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்க ராஜினாமா பண்ணிட்டு பாராளுமன்றத்தில் நின்னாங்க. நின்றுட்டு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? நம்ம ஆட்சி வந்துடும், நம்ம ஒரு மத்திய அமைச்சராக ஆயிடலாம்.
ம்
இப்போ மத்திய அமைச்சராக ஆகிற வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ நான் எம்பி ஆகி ஒண்ணுமே இல்லாமல் பத்தோட பதினொன்னா தானே இருக்கிறேன், நான் பேசாம இதை ராஜினாமா பண்ணிட்டு நான் சட்டமன்றத்தில் நின்று சட்டமன்றத்தில் ஆட்சி வந்தால் நான் அப்போ அங்கே அமைச்சர் ஆகலாமே அப்படின்ற அந்த எண்ணம் எல்லா கட்சிக்காரர்களுக்கும் வரும்.
ம்
இது எல்லாமே ஒரு சிக்கல். இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல ஒன்பதா பத்தான்னு தெரியல, நினைவு இருக்கணும்.
ம்
அப்ப அந்த பத்து சட்டமன்ற தேர்தலுக்கும் இடைத்தேர்தல் வரும். அதுவும் வந்து ஒரு இந்த ஆறு மாச காலத்துக்குள்ள முடிச்சாகும் இடைத்தேர்தல் வருது.
ம் இடை இடைத்தேர்தல். ஆ ஆ
அப்ப இதெல்லாமே வந்து என்னன்னா ஒரு பிஜேபி வந்து ஒரு மாதிரி வல்னரபிள் பொசிஷன்லேயே வைக்கும்.
ம்
இப்போ இந்திய கூட்டணி இன்னும் இதை இந்த இந்த ஃபர்ஸ்ட் இந்த தேர்தல் தோத்துட்டாங்க, இனி வர தேர்தலை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்கன்னா அவங்க அவங்க நினைக்கிற அந்த அரசியலை வந்து செய்யலாம்.
ம் அப்படியான ஒரு சூழல் தான்.
சூழல் இருக்கு.
ஆ
காங்கிரஸ் கட்சி அதுக்கு உழைக்கணும்.
ம் ம் அது மாதிரி விஷயம் ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம் இந்தியா கூட்டணிக்கு இருக்குது, நிறைய இருக்கு.
நிறைய இருக்குங்க. அதாவதுங்க நீங்க பாருங்க, இப்போ நிதிஷ் அவர்கள் வந்துட்டு அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த தீர்க்கமான இடத்துல நாங்கள் இங்கே தான் இருப்போம், இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லலை. வழக்கத்தை விட அதிகமாக போய் கட்டி பிடிச்சிக்கிறது, தட்டி கொடுக்கறது, பாராட்டுறது எதுவுமே பண்ணலை, மௌனமாக தான் இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் சொல்லுங்க, பன்னிரெண்டு எம்பி வச்சிருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிதிஷ் அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி வரல அப்படின்றது பீகாரில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ நிதிஷ்க்கு கிடைக்கல. ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்கள் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வந்து இதில் சந்தோஷம் இல்லை, எங்களுக்கு வந்து கிள்ளி கொடுக்குறீங்க, இது இது இந்த பதவி வாங்குறது வாங்காமலே இருக்கலான்னு.
ம்
ஏக்நாத் ஷிண்டே கிட்ட ஏழு பேர் இருக்காங்க, புரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம்
அப்போ நீங்கள் ஏக்நாத் ஷிண்டேவை கடந்து போக முடியாது. அதை தாண்டி ஃபட்னாவிஸ் அவர்கள் வந்து அங்கே என்ன பண்ணாருன்னா, நான் வந்து இந்த துணை சிஎம் போஸ்ட்டை ரிசைன் பண்ணுறேன்னாரு.
ஆமாம் ம்
அப்போ துணை சிஎம் போஸ்ட்டை அவர் ரிசைன் பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்னா, தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் அப்போ அந்த தோல்வியோட கலெக்டிவ் பிரச்சனை இல்லை அதனுடைய சாதக பாதகம் வந்து ஷிண்டேவியா சேரும்.
ஆமாம், அவர் தானே சிஎம்.
அவர் தானே சிஎம், பொம்மையா வச்சிருந்தாலும் அவர் தானே சிஎம்.
நீங்க பொம்மையா வச்சிருந்தாலுமே அவர் தானே சிஎம்.
அப்போ அவர் அதை உறுத்தும். அப்ப இன்னொன்னு, உத்தவ் தாக்கரே சிஎம் கேண்டிடேட் அங்க, இந்த கட்சியில யார் சிஎம் கேண்டிடேட்னு வெளிப்படையா சொல்லணும்.
ம்
இப்போ ஆல்ரெடி ஏக்நாத் ஷிண்டே கசப்பில் இருப்பாப்புல, முக்கியமான பிரஃபுல் பட்டேல் போன்றவர்களுக்கு என்சிடபிள்யூ அங்கே கொடுக்கல என்சிபியில்.
ம்
அதே மாதிரி ஷிண்டே அவர்கள் கேட்ட பதவியும் ஒரு சிலது இங்கே கொடுக்கல. அப்போ அந்த கசப்பு இருக்கும்போது சீட்டு எவ்வளோ கொடுக்க போறீங்க ஷிண்டேக்கு, சிவசேனா ஷிண்டே கேம்புக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்க போறீங்க, முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்றத அந்த விஷயத்தை பண்ணுவார்.
ம் பெரிய பிரச்சனை.
இன்னொன்று, இதில் எதனா ஏடாகூடம் ஆச்சுன்னா என்ன ஆயிடுவாங்கன்னா, இந்த கேம்ப்பு வல்னரபிள் ஃபார் போச்சிங்.
ம்
அதாவது சீட்டு கேட்குறாங்க, ஒரே தொகுதியில் ரெண்டு பேரும் சீட்டு கேட்குறாங்க சேனா கேம்பில்.
ம்
பாராளுமன்ற தொகுதின்னும் போது தொகுதி பெருசு, பணக்காரங்க தான் நிற்கும், நிறைய பேர் சீட்டு கேட்க மாட்டான்.
ஆமாம், சட்டமன்றம் நிப்பான்.
சட்டமன்றம்னா ஒரு தொகுதியிலே நாலு பேர் கேட்பாங்க, ஒருத்தருக்கு தான் சீட்டு கொடுக்கும், மிச்சம் மூணு பேர் போய் அந்த சைடு சேர்ந்துட்டாங்கன்னா இங்க சீட்டு இல்லைன்னு ஆகி போச்சு, நான் போய் அங்கே வேலை பார்த்து இவனை தோக்கடிக்கிறேன்.
ம்
அந்த லோக்கல் வேட்பாளரோட கோவம் யார் மேல இருக்கும்? என்னை எதிர்த்து நீ சட்டமன்றத்துக்கு சீட்டு வாங்கிட்ட, ஷிண்டே உனக்கு கொடுத்துட்டாரு, இல்லை ஃபட்னாவிஸ் கொடுத்துட்டாங்க, சீட்டு இல்லைன்னு ஆகி போச்சு, அங்கே போனால் அதனால சீட்டு கிடைக்கும்னு உத்தரவாதம் இல்லை.
ம்
ஆனால் என்னோட கோவத்தை எப்படி நான் காட்டிக்கலாம்? அந்த கட்சியில போய் சேர்ந்துக்கலாம்ல, அந்த கட்சி எனக்கு உத்தரவாதம் கொடுக்கும்ல. அதனால நிறைய பேர் போறதுக்கு உண்டான சாத்தியம் இருக்கு. இது மகாராஷ்டிரா சூழ்நிலை.
ம்
ஹரியானால விவசாயிகள் பிரச்சனை இன்னும் கொழுந்து விட்டு எரியுது.
ம்
ஆல்ரெடி அங்கே ஆட்சி மாற்றம் லோக்கல்ல வந்துடுச்சு. ஆனால் சபாநாயகரை கூப்பிட்டு அந்த நம்பர்ஸை செக் பண்ணாம தள்ளிட்டு இருக்காங்க. தேர்தல்னு வந்துச்சுன்னா மக்கள் முடிவு பண்ணுவாங்க யார் வேணும் யார் வேணாம். அங்க ரெண்டாவது பிரச்சனை. ஜார்க்கண்டை பொறுத்தவரை நம்ம முன்கூட்டியே பேசிட்டோம். டெல்லி இருக்கு. இந்த நாலு ஸ்டேட்லயுமே இவங்களுக்கு கிடையாது. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு, அதாவது ஒன்றரை வருஷத்துல அஞ்சு சட்டமன்ற தேர்தல் வந்துடும். பீகார் வேற இருக்கு.
ம்
பீகார்லயுமே வந்துட்டு ஆர்ஜேடிக்கும் நிதிஷ் அவர்களுக்கும் ஒன்று ஒன்றரை சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம். அப்ப அந்த ஒன்று ஒன்றரை சதவீத வாக்கு வித்தியாசம்ன்றது எப்படி வேணா மாறலாம்.
ம்
ஒருவேளை தேஜஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், போ பாராளுமன்றத்திலே ஓட்டு போடல, பாராளுமன்றத்தில் நிதிஷ்க்கு போட்டோம், சட்டமன்றத்தில் மாற்றி போட்டோம்னு போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம் போட வாய்ப்பு இருக்கு.
நிதிஷ் அவர்களை கூப்பிட்டு, எப்பா எந்த கட்சி வரட்டாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு முதலமைச்சர் பதவின்றது நீங்கள் அப்படிதான் இருப்பீங்க, நீங்களே இருந்துக்கங்க, கூட்டணி வண்டி மாற்றிக்கலாம், உங்களுக்கு தேவை புதுசு கிடையாது அப்படின்னா பீகார் வந்து எப்படி வேணா போகலாம்.
ம் அவருக்கு மாறுறது ஒன்றும் புதுசு கிடையாது.
அப்போ இது இது எதுலையுமே ஒரு குஜராத்தோ இல்லை ஒரு ராஜஸ்தானோ இல்லை ஒரு உத்தராகண்டோ எதுவுமே, அதாவது பிஜேபிக்கு சா மத்திய பிரதேசம் பிஜேபிக்கு சாதகமான மாநிலம் கிடையாது.
ஆமாம், எல்லாமே
இது எல்லாமே வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநில சித்த நிலை, என்ன வேணா நடக்கலாம்.
ம் அதில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
அதே மாதிரி உத்தரப்பிரதேசல பத்து இடத்துக்கு இடைத்தேர்தல். இப்போ இதெல்லாம் நீங்க வைத்து பார்க்கும்போது ஆறு இடத்துல வந்து அடுத்த ஒன்றரை வருஷத்துல தேர்தல்.
ம் ம்
இந்த ஆறு இடத்துல தேர்தல் வந்து இந்திய கூட்டணிக்கு சாதகமா வந்துச்சுன்னா இந்திய கூட்டணியுடைய கை ஓங்கும்.
ம்
பாஜக ஆட்சியில் இருந்தாலும் கூட இந்திய கூட்டணி will call shots, political shots இனிமேல் அவங்கள தான். அதுக்கு அடுத்து எல்லா கூட்டணி எல்லாம் பலமான முடிவுகள், அரசியல் கட்சிகள் எது சேருது அதென்ன கெமிஸ்ட்ரி, அது வந்து அங்கே பலமாயிடும். இல்லை இந்திய கூட்டணியில காங்கிரஸ் கட்சி தூக்குது, பழைய மாதிரியே மோசமா இருக்கு, பிஜேபி எல்லா இடத்துலையும் கூர்ந்து கவனிச்சு ஜெயிக்குதுன்னா இந்த ஆட்சி வந்து அஞ்சு வருஷத்துக்கு நீடிக்கும், யாரும் அசைச்சு கூட பார்க்க முடியாது.
ம் ஸோ நிதிஷ் கையில் ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாயுடு ஃபுல் சரண்டர் ஆயிட்டார் மோடிட்ட.
நாயுடுக்கு வந்து சரண்டர் இல்லை இல்லை நாயுடு வந்து கிங்கு கிங் மேக்கர் பொசிஷன் ரெண்டுமே கையில வருது இல்லைங்களா.
ம் ஆனால் எதுவுமே கேட்கலையே.
நாயுடு வந்து முதலமைச்சர்
கிங் மேக்கர்னா ஏதாவது கேட்டால் தான் கிங் மேக்கர். நான் தீர்மானிக்கிற இடத்துல இருப்பேன்னு அப்படியே தானே இருக்குது.
இல்லை, வெயிட் அண்ட் வாட்ச்னு ஒரு இது விஷயம் இருக்கு இல்லையா.
அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. இனி என்ன பண்ணுவார்?
ஒரு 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 வருஷம் ஒரு ஒன்றரை வருஷம் விட்டுட்டு கூட நாயுடு ஆட்டம் காட்டலாம். நாயுடுக்கு வந்து அதாவதுங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன், முதலமைச்சர் ஆனதுக்கு பின் அப்படின்றத பார்த்துக்கணும். இல்லை ஜெயிலில் இருந்த நாயுடு வெளியில் வந்த முதலமைச்சரான நாயுடுன்னு பார்க்கணும். நாயுடு வந்து சந்திரபாபு நாயுடு வந்து வாஜ்பாயை பார்த்தவர்.
ம்
அப்போல்லாம் அந்த காலத்திலே நம்பிக்கை இல்லா தீர்மானம் எடுத்துன்னு வந்து பிஜேபி கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர். அப்படி இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு கேட்பார், கொடுக்குறாங்களா பார்ப்பாங்க, இல்லை இல்லைன்னும் போது அதுக்கப்புறம் அவரோட தோரணையை கண்டிப்பாக மாற்றுவார்.
ம்
நீங்கள் வந்து நாயுடு அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ண முடியாது. இப்போதைக்கு சரி டைம் பீயிங் ஒரு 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 ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கூட போட்டோன்னு பார்ப்பாரு. இந்த இந்த ஆறு ஸ்டேட் ரிசல்ட் அவரும் கூர்ந்து கவனிப்பார்ல.
ம் ம்
கம் வாட்மே அப்படின்னு காப்பாற்றணும் சப்போர்ட் பண்ணணும்னு இல்லை. சரி, நான் என்ன கேட்குறேன்னா, நாயுடை கூப்பிட்டு, நாயுடு நாயுடு ஆந்திரா ஒன்றரை வருஷம் உட்காந்திங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, முதலமைச்சராக ஜிடிபி வந்திருக்குது, நிறுவனம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்திருக்கு, வாழ்வாதாரம் எல்லாமே போயிருக்கு, தம்பியை முதலமைச்சர் ஆகிடுங்க, நாரா லோகேஷை முதலமைச்சர் ஆகிடும்.
ம் ம்
ஆல்ரெடி பவன் கல்யாணுக்கு வேறு துணை முதல்வர் கொடுத்துட்டீங்க.
ம்
பவன் கல்யாண் துணை முதல்வர் ஆகி பேர் எடுத்துன்னு போய் நடிகர் வேற எல்லாம் வந்தால் அந்த கட்சி ஜனசேனா வளர்த்து விடுறதுக்காக டிடிபி இருக்குது. நம்ம புள்ள இது.
ம் ம்
திமுகவில் சொல்லுவாங்கல்ல போயிட்டு போயிட்டு, ஏங்க ஸ்டாலின் அவர்களுக்கு செய்யலையா அப்படின்னு, அந்த மாதிரி அங்கே போயிட்டு நம்ம புள்ள இருக்குது, இவரை முதலமைச்சர் ஆக்கிடுங்க, நீங்கள் மேலே டெல்லிக்கு போயிடுங்க, டெல்லிக்கு என்ன ஆகுறது, பிரைம் மினிஸ்டராக போங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம் அப்படி சொன்னால் அவ்வளோதான்.
இந்த சட்டமன்ற தேர்தலெல்லாம் ஜெயிச்சு ஜெயிச்சு ராஜ்யசபாவில் எண்ணிக்கை கூட வந்துடும், லோக்சபாவில் பை எலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக வரும்.
ஆ ஆ
இன்னும் ஒன்று ஒன்று ஒன்றரை வருஷத்தில் எல்லாரும் அப்படியே மூச்சை பிடிச்சிட்டு இருக்க முடியாது, இல்லை ராஜினாமா கூட பண்ணுவாங்க.
ம்
பத்து பதினஞ்சு தானே அங்கே முன்ன பின்ன வித்தியாசம். நாயுடு மாறிட்டாருன்னா சுயேட்சைகள் ஒரு சில சைடு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாயுடு கூப்பிட்டு பிரதமர் வேட்பாளர் நீங்கள் தான் இந்தியா கூட்டணிக்கு போங்க, அது என்ன கூட்டணி, நீங்கள் அமைச்சிக்கங்க, நாங்கள்லாம் ஒத்துமையாக இருப்போம், உங்களெல்லாம் கவுத்து விட மாட்டோம்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? ஒரே ஒரு பிரச்சனை மம்தா பானர்ஜி ஒண்டி தான்.
ம் ம்
அவங்கள ஒண்டி நீங்கள் மம்தா பானர்ஜியை கூப்பிட்டு மோடி பிரைம் மினிஸ்டராக இருக்கணுமா இல்லை நாயுடு பிரைம் மினிஸ்டராக இருக்கணுமா? மோடி பிரைம் மினிஸ்டராக இருக்கிறத நீங்கள் முடிவு பண்ணல, ஆனால் நாயுடு பிரைம் மினிஸ்டராக இருக்கிறத நீங்கள் முடிவு பண்ணலாம். இப்போ முடிவு பண்ணுங்கன்னு மம்தா பானர்ஜி கிட்டே இந்த சாய்ஸ் கொடுத்தா மம்தா பானர்ஜி ஓகேன்ட்டா நாயுடு பிஎம்முங்க ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு.
ம் ம்
இதெல்லாம் தெரியாமலா இருப்பார் அவர். அவரும் ஒரு சில கணக்குகள் போடுவார், வெயிட் பண்ணி பார்ப்பார்.
ம் வெயிட் பண்ணி தான் பார்ப்போம்.
அதனால இந்த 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 அடுத்த ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்கு பாருங்க, இது வந்து என்ன வேணா சரிங்க, அரசியலில் வந்து என்ன வேணா ஆகலாம். இல்லையா காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒரு பத்து பேர் ராஜினாமா பண்ணிட்டு கூட போய் பிஜேபியில் சேர்ந்துட்டு அதுவும் நடக்கும்.
அதுவும் நடக்கும்.
இல்லை நாயுடு கட்சி
இந்த சிவசேனா வான் பண்ணிட்டாங்களே, தெலுங்கு தேசத்தையும் பீகார் நிதிஷையும் உடைக்கிறதுக்கான பிளான்ல அமித்ஷா இருக்காருன்னு சஞ்சய் ராவத் சொல்லியிருக்காரு, வான் பண்ணியிருக்காரு.
சஞ்சய் ராவத் சொல்லியிருக்கிறாரு, வான் பண்ணியிருக்கிறாரு. அதான் அவங்க வந்து அவங்களுக்கு அதெல்லாம் இவங்க அனுபவப்பட்டவங்க தானே, பாதிக்கப்பட்டவங்க தானே.
ம்
பாதிக்கப்பட்டவங்க பிஜேபியோட நிலை என்ன, அந்த என்ன மாதிரியான ஒரு கட்சி அப்படின்றத சொல்றாங்க. அதனால இதுவும் நடக்கும். அதே மாதிரி திருப்பி மறுபடியும் சிம்பிள் மெஜாரிட்டி பிஜேபிக்கு வர மாதிரி கூட இவங்க வியூவும் அமைச்சிட்டு இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ம் அவங்க அவங்க சைடு எல்லாரும் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு தேவை என்ன முப்பது பவர் பாலிடிக்ஸ்ல.
பவர் பாலிடிக்ஸ்ல அவன் முயற்சி பண்ணிட்டு.
ஆமா, அவங்களுக்கு முப்பது சீட்டு தேவை. அதனால எந்தெந்த கட்சி எப்படி எப்படி உடைக்கிறது, எங்க எங்கெல்லாம் இடைத்தேர்தல் வரணும், யார் யாரெல்லாம் ராஜினாமா. இப்போ ஒரு காங்கிரஸ்ல ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து ஆல்ரெடி ஏதோ மாநிலத்தில் ஒரு பதவி கேட்டுட்டு இருக்காரு, பதவி கொடுக்கல, குடுமி பிடி சண்டையா இருக்கு. அவரை கூப்பிட்டு ராஜினாமா பண்ணிட்டுப்பா இருபது கோடி தரேன் அப்படின்னா செய்யக்கூடிய கட்சி தானே பிஜேபி.
ம் ம் ம்
ராஜினாமா பண்ணிட்டு இங்கே வந்து சேர்ந்துட்டு இங்கே நில்லுங்க. உத்தரப்பிரதேசில் அப்படி தான் ஒருத்தர் போய் நின்று தோத்தார்.
ம்.
சமாஜ்வாடி கட்சியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியில் போய் நின்று தோத்தார், சீட் அங்கே வாங்கிக்கிட்டு.
ம்.
அதே மாதிரி இப்போ காங்கிரஸில் நீ ரிசைன் பண்ணிவிடு, பிஜேபியில் வந்து சேரல, அதே டிக்கெட்டை உனக்கு கொடுத்துட்றோம், கூட இருபது கோடி கையில் கொடுக்குறோம் அப்படின்னா காசு பணத்துக்காக பஞ்சம் பிஜேபி இல்லை.
ம்.
இந்த மாதிரி ஆட்கள் தாவறது இல்லையா? நிதர்சனமாக பேசுவோமே. இப்போ காங்கிரஸோட சாத்தியக்கூறுகள் பார்த்தோம், இப்போ பிஜேபியோட சாத்தியக்கூறுகள் பார்த்தோம், அவங்களுமே அந்த முப்பது சீட் எப்படி பண்ணுறது, பழைய மாதிரி திருப்பி மோடி அவர்களை வந்து, ஏன்னா வெளி சுற்றுப்பயணம்லாம் நிறைய இன்னும் போக வேண்டியது இருக்குது, அதெல்லாம் பாக்கி இருக்குது. இப்போ அதெல்லாம் இன்னும் சிறப்பாக பண்ணோன்னா அப்போ உங்களுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி தேவை. அதனால் அவங்களும் வியூகங்கள் அமைப்பாங்க.
ம்.
பிஜேபியும் சாதாரணமாலாம் நம்ம கணிக்க முடியாது.
கண்டிப்பா. ரெண்டு ஆமா, ஆமா, ஆமா.
இன்ஃபேக்ட் காங்கிரஸை விட இன்னும் அதிகமாக அவங்க மூளையை பயன்படுத்துவாங்க.
பத்தாண்டுகளில் பார்த்துருக்குறாங்க இந்திய மக்கள், தெரியும் அவங்களுக்கு. அதாவது கட்சிகள் இந்த பவர் பாலிடிக்ஸில் என்னென்ன காய் நகர்த்துகள் இருக்குது, குறிப்பாக சபாநாயகர் இதில் நாயுடுவோட நிதிஷ் மும்முரமாக இருக்கிறாரு. அதே சமயம் அவங்களும் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சட்டமன்ற தேர்தல் என்னென்ன முடிவு ஏற்படுத்துங்கிறத ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க.